Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா kuzhal paniyaram தான் செய்ய போகிறோம். kuzhal paniyaram செய்யறதுக்காக நாங்கள் வந்து வறுத்த பச்சரிசி மாவு நல்லா நைஸாக எடுத்திருக்கோம். வ ஒரு கிளாஸ் அரிசி மாவு எடுத்திருக்கோம். அது கூடவே வந்து ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கோம். ஆறு சாம்பார் வெங்க சாம்பார் வெங்காயம், ஆறு பூண்டு பல், சீரகம். இப்போ தான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம வந்து இந்த பச்சரிசி மாவு தனியாக எடுத்து வச்சிடலாம். தேங்காய், பூண்டு, சாம்பார் வெங்காயம், சின்ன ஜீரகம் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டுடலாம். சீரகம், சாம்பார் வெங்காயம், பூண்டு பல், தேங்காய். இப்போ நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து தேங்காயெலாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா தேங்காய் அரைச்சா கூட போதும். ரொம்ப கொர கொரப்பு இல்லாமல் ரொம்ப நைஸும் இல்லாமல் மீடியம் சைஸில் வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், சாம்பார் வெங்காயம் எல்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து மாவு கிண்டுறதுக்காக நம்ம வந்து ஒரு பேன் எடுத்திருக்கோம். பேன் வந்து நம்ம அடுப்பில் வத் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு கிளாஸ் மாவு எடுத்திருக்கோம். அந்த ஒரு கிளாஸ் மாவுக்கு நாங்கள் வந்து அதே மாவு அளந்த அதே கிளாஸில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு.
அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு.
அந்த ஒரு கிளாஸுக்கு வந்து ஒரு கிளாஸ் மாவு, சரிங்களா? இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. தண்ணி சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், சீரகம், சாம்பார் வெங்காயம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஊற்றணும்.
இப்போல்லாம் தேங்காயெல்லாம் ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. அந்த தேங்காயோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு.
ஒரு ஸ்பூன்
அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் ஊத் ஊற்றிக்கிறோம். எந்த எண்ணெய் ஊத் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து எதுக்கு எண்ணெய் ஊற்றுறோன்னா, இப்போ நம்ம வந்து மாவு போட்டு நல்லா கிண்டும் போது வந்து மாவு வந்து இந்த பேன்லலாம் ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கோம்.
பேனில்
இப்போ எண்ணெய்லாம் ஊற்றி நல்லா மா பார்த்திங்களா தேன் தண்ணி நல்லா வெட்டி கொதிக்குது. இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம என்ன பண்ணோன்னா,
அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும்.
அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சரிசி மாவு போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். மாவு போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ வந்து சில பச்சரிசி மாவு வந்து தண்ணி நல்லா இழுக்கும், தண்ணி தேவைப்படும். சிலது வந்து தண்ணி தேவைப்படாது, அந்த அளவுக்கு அப்படி இருக்கும்.
அதனால் அளவு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஊற்றுதோம்.
அப்போ அதனால அவங்க வந்து அளவு ஊற்றிருக்கோம், ஒன்றுக்கு ஒன்று தான் ஊற்றிருக்கோம்.
ஒன்று தான் போதும்.
அப்படி உங்களுக்கு பத்தலை அப்படின்னா தண்ணி வந்து லைட்டாக கொதிக்க வச்சு லைட்டாக ஊற்றி இதேமாதிரி நல்லா கிளறி எடுத்துக்கலாம். நல்லா கைவிடாமல் கிண்டிக்கோங்க. இப்போ மாவு போட்டு நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாவு வந்து ஒரு தாம்பூல தட்டோ இல்லை ஏதாவது தட்டு எதாவது இருந்தாலும் அதில் நம்ம மாற்றிக்கலாம்.
பார்த்துக்கோங்க.
நாங்கள் வந்து மாவு வந்து ஒரு தாம்பூல தட்டுக்கு மாற்றியாச்சு. மாற்றினதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாவு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம்.
சூடு கை பொறுத்து சூடு வரட்டும்.
இப்போ வந்து நம்ம ரொம்ப கொதிக்குது இல்லை, அதனால் போட்டு கை வச்சு நல்லா பிசைய முடியாது. அதனால தான் இப்போ நம்ம வந்து இந்த மூடி வச்சுருக்கோம். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிஞ்சானா மாவு கொஞ்சம் சூடு ஆறிடும். கை பொறுக்கிற அளவுக்கு கொஞ்சம் சூடு ஆறட்டும்.
சூடு வந்துடும். சூடு வரட்டும்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா மாவு அழுத்தி பிசைஞ்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து திறந்து பார்த்துக்கலாம். பார்த்திங்களா, இப்போ வந்து சூடு கொஞ்சம் ஆறி இருக்குது. கை தாங்குற அளவுக்கு தான் இப்போ சூடு இருக்குது. அந்த சூட்லேயே நம்ம வந்து நல்லா மாவு நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். அழுத்தி பிசைகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எள்ளு போட்டுக்கலாம். கருப்பு எள்ளு போட்டுக்கோங்க. வெள்ளை எள்ளு போட்டோன்னா தெரியாது, கருப்பு எள்ளு போட்டோன்னா அங்கங்கே வந்து புள்ளி புள்ளியாக கொஞ்சம் தெரியும். அதுக்காக இப்போ நம்ம வந்து கருப்பு எள்ளு போட்டிருக்கோம். இப்போ எள்ளு போட்டதுக்கப்புறம் நல்லா அழுத்தி நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
பாட்டு கால்
இப்போ மாவு நல்லா நாங்கள் வந்து நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சு. இப்போ மாவு வந்து எவ்வளோ எவ்வளோ அளவுக்கு நல்லா மாவு அழுத்தி பிசைறீங்களோ அவ்வளோ அளவுக்கு kuzhal paniyaram நல்லா அழகாக வரும். அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் வந்து மாவெல்லாம் நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சு.
நல்லா
இந்த அளவுக்கு மாவு வந்து லூஸாக இருந்திருக்கும். அதுக்குன்னு ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் சைஸில் உங்களுக்கே தெரியும் மாவு பிசைஞ்சானா. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு வந்து கொஞ்சம் சாஃப்டாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து மாவில் நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சு இல்லை, பிசைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து இப்போ இந்த விரலில் வந்து இதை பாருங்க, இப்போ வந்து கையில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க.
பால் நல்லா கொஞ்சம் எடுத்துக்கோங்க சொல்லு.
எண்ணெய் தடவுனதுக்கப்புறம் இதே மாதிரி பாருங்கள் பால் பண்ணி வச்சுக்கோங்க மாவு. இந்த பாருங்கள், பால் நல்லா மாப்பிடம் நல்லா அழுத்தி நல்லா ரோல் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த சைஸுக்கு நீங்கள் வந்து மாவு உருண்டை பிடிச்சிக்கோங்க. நாங்கள் வந்து மாவெல்லாம் உருண்டை பிடிச்சாச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிறது மாவுலேயே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். வந்து எல்லா மாவுமே நல்லா இதே மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. உரிச்சு பிடிச்சி வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து நல்லா தட்டி விரித்து ரோல் பண்ணி வச்சுக்கலாம். எப்படி ரோல் பண்ணுறதுன்னு வாங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நாங்கள் வந்து பாமாயில் கவர் எடுத்திருக்கோம். இந்த பாமாயில் கவரில் வந்து ரெண்டு பக்கம் இருக்குல்ல, இந்த இந்த மாதிரி இருக்குல்ல, அதனால் இந்த பக்கம் எண்ணெய் தடவிடணும், இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் நீங்கள் எண்ணெய் தடவிட்டு இந்த ஒரு பக்கத்தில் வந்து நீங்கள் மாவு வச்சுக்கோங்க. மாவு வச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிற கவர் இருக்குல்ல, அது வந்து இப்படி அதுக்கு மேலே போட்டுட்டு
பாத்திரத்தை
இதே மாதிரி இந்த கிண்ணம் இல்லைன்னா தட்டு ஏதாவது ஒன்று உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இப்போ இதே மாதிரி பாருங்க, லெவலாக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும். நாங்கள் வந்து ஒரு கிண்ணம் எடுத்துருக்கோம். இப்போ இந்த கிண்ணம் இது மேலே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து நல்லா அழுத்தி நல்லா ப்ரெஸ் பண்ணியாச்சு. ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக இந்த ஒரு பக்கம் இருக்கிற அந்த கவர் எடுத்துடலாம். பார்த்திங்களா, கொஞ்சம் லைட்டாக விரிஞ்சிருக்கு. இப்போ விரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணணும்னா நம்ம கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு லைட்டாக மேலே கீழேயுமே லைட்டாக அப்படி இப்படி தடவி விட்டுக்கோங்க.
என்ன
அப்போ தடவி விடும்போது என்ன ஆகும், இந்த உருண்டை இருக்குல்ல கொஞ்சம் பெருசாகும். இப்போ நம்ம வந்து ஓரளவுக்கு தட்டி தட்டி கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோம். நாங்கள் வந்து சின்ன சின்ன உருண்டை எடுத்திருக்கோம், அதனால வந்து சின்ன சின்னதாக நாங்கள் போட போகிறோம் kuzhal paniyaram. நீங்கள் வந்து பெருசாக போடுற மாதிரி இருந்தால் உருண்டை கொஞ்சம் பெருசாக பண்ணி நல்லா தட்டி தட்டி விரிச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து எல்லாம் விரிச்சாச்சு. விரிச்சதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நாங்கள் வந்து ரோல் பண்ணுறதுக்காக எதை எடுத்திருக்கோம்னா, இந்த மோர் கடையிற மத்து இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து குட்டி மத்து. அப்போ அதில் தான் நாங்கள் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து பாருங்கள், மோர் மத்து எடுத்திருக்கோம். எடுத்ததுக்கப்புறம் அது மேலே வச்சு அப்படியே ரோல் பண்ணுறோம் பாருங்கள். பார்த்தீங்களா, இப்போ நம்ம வந்து ரோல் பண்ணியாச்சு. ரோல் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், லைட்டாக கழட்டினா அமுக்கி விட்டுக்கோங்க.
இப்படி அமுக்கி இந்த இடத்துல ஜாயிண்ட் அமுக்கணும்.
அமுக்கி விட்டா கழட்டினா வந்துடுது. ஜாயிண்ட் பார்த்தீங்களா, அமுக்கி விட்டாங்க. இல்லைன்னா என்ன தெரியுமா, இந்த அமுக்கி விடலைன்னா இது எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வந்துடும். அப்போ ஒழுங்காக வந்து குழல் மாதிரி வராது. அதுக்காக தான் இப்போ நம்ம வந்து இங்கே லைட்டாக அமுக்கி விட்டுக்கோங்கன்னு ஒரு லைட்டாக நல்லா ஒட்டி விட்டுக்கோங்க. ஒட்டி விட்டால் தான் கொஞ்சம் அழகாக வரும் kuzhal paniyaram. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழல் குழல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கவே நல்லா அழகாக இருக்குல்ல. இந்த பாருங்கள், இதே மாதிரி மீதி இருக்கிறதும் நம்ம எடுக்க வேண்டியதுதான். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த மோர் மத்து இருக்குல்ல, மோர் மத்தில் நீங்கள் மாவுல வைக்கும்போது நீங்கள் வந்து மோர் மத்தில் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவுனா தான் இது டக்குன்னு கழண்டு வந்துடும். இல்லைன்னா அதிலே ஒட்டி பிடிக்கும். அதனால் நீங்கள் எப்பவும் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு குழல் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிறதும் நம்ம வந்து செய்யலாம். இப்போ வாங்க, ஒன்று கூட உங்களுக்கு ஒன்று நாங்கள் காமிச்சு தரேன் எப்படி இந்த ரோல் பண்ணுறது அப்படின்னு.
அமுக்கி
நம்ம எண்ணெய் தடவிக்கோங்க. ரெண்டு பக்கமும் எண்ணெய் தடவிக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் அழகாக வரும். இப்போ வந்து நம்ம ஒரு உருண்டை எடுத்து லைட்டாக அமுக்கி விட்ருக்கோம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிற அவரை வந்து இதுக்கு மேலே வச்சிடலாம்.
வெட்டிக்குவோம். ம்.
வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதே மாதிரி ஏதாவது கிண்ணம் ஏதாவது இருந்தானா நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு லைட்டாக அப்படி இப்படி இப்படி இப்படியே ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் மாவு கொஞ்சம் விரியும். நம்ம வந்து விரிச்சாச்சு. விரிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம ரோல் பண்ணிக்கலாம்.
இப்படி கூடயும் ரோல் பண்ணலாம்.
அப்படிங்க பருப்பு மத்து எல்லாம் இல்லை அப்படின்னு தானே நம்ம கையில் கூட வருது பாருங்க. இவ்வளோ தான் ரோல் பண்ணியாச்சு.
இந்த மாதிரி ரோல்.
ஆனால் என்ன தெரியுமா, சிலவங்க வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக அந்த கொழி kuzhal paniyaramலாம் செய்கிறவங்க வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இந்த மாதிரி செய்கிறதுக்கு. நாங்களும் நிறைய வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தோம்.
ம் ம்.
ட்ரை பண்ணி பார்த்து வரல அப்படின்னு சொல்லி சொல்லி கடைசியாக நாங்கள் வந்து போடும்போது இப்போ நல்லா அழகாக வருது.
இப்படி ஒட்டிக்க வேண்டியதான். வரலன்னா
நம்மளுக்கு வர வர மாட்டேங்குதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது, வரும் அப்படி சொல்லி நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லாமே நமக்கு வரும், நல்லா செய்ய வரும். இப்போ வந்து ரெண்டாவது இந்த பார்த்தீங்களா எப்படி ரோல் பண்ணணும்னு, இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலேயே நம்ம ரோல் பண்ணிக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட வந்து இந்த மத்தெல்லாம் இல்லையா அப்படின்னா பிவிசி பைப்பெல்லாம் இருக்குல்ல, பிவிசி பைப்பெல்லாம் நல்லா கழுவி நல்லா இது பண்ணி அதில் கூட நீங்கள் இப்படி செய்யலாம். நம்ம வந்து எண்ணெயெல்லாம் போட போகிறதில்ல, அதனால் பிளாஸ்டிக்குலாம் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. அதில் நம்ம ரோலுக்கு ரோலாக கிடைக்கிறதுக்காக நம்ம வந்து எடுக்கிறோம். பிவிசி பைப்பில் கூட நீங்கள் ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி இப்படி பருப்பு மத்து இல்லை, பிவிசி பைப்பு இல்லை, எதுவும் இல்லை அப்படின்னா கூட இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ நாங்கள் வந்து மாவு விரிச்சாச்சு. விரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்களா ரெண்டு விரலுக்கு ஊடையில் இந்த மாவு வச்சதுக்கப்புறம் இந்த ரோல் பண்ணுங்கள்.
வரல.
அந்த பாரு இந்த பக்கம் ரோல் பண்ணிவிட்டு அதே மாதிரி அந்த சைடு இருக்குல்ல அந்த மாவு வந்து இந்த பக்கம் போட்டு விட்ரு. போட்டுட்டு நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க, ஜாயிண்ட் இல்லாமல்.
இப்படி ஒட்டி விட்டுறணும்.
ம் ஒட்டி விட்டேன்னா kuzhal paniyaram ரெடி ஆயிடுச்சு. இது ஈஸி தான் செய்யறதுக்கு, எந்த வேலையும் இல்லை.
அப்புறம் இப்படி எடுத்துட வேண்டியதுதான்.
ம் அப்புறம் மெல்ல எடுத்தேன்னா பாருங்கள் அழகாக வந்திருக்கு பாருங்கள்.
இதை மட்டும் கொஞ்சம் நல்லா ஒட்டி விட்டுருவோம்.
ம் அந்த பக்கம் தான் இல்லை ஒட்டலன்னு நினச்சிக்கோங்க, எண்ணெயில் போட்டானா விரிஞ்சிடும். அப்போ நம்ம kuzhal paniyaram செஞ்சதுக்கு இது இல்லாமல் போயிடும். அதுக்காகத்தான் நல்லா ஒட்டி விட சொல்கிறோம். அது இப்போ எல்லாம் ஒட்டியாச்சு. இப்போ மூணு இதில் நீங்கள் நாங்கள் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்கேன் அந்த ரோல் பண்ணுறது எப்படின்னு. ஒன்று வந்து நம்ம கையால் ரோல் பண்ணிக்கலாம், இன்னொன்று வந்து பருப்பு மத்தில், இன்னொன்று வந்து விரலுக்கு ஊடலை வச்சு கூட பண்ணலாம். சரிங்களா? இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு நம்ம செஞ்சு எடுத்துடலாம்.
காட்டுறோம்.
இப்போ நம்ம வந்து எல்லா உருண்டையும் வந்து ரோல் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியது தான். அதுக்காக நம்ம வந்து இது பொரிச்சு எடுக்கிறதுக்காக நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பேனில் எண்ணெய்லாம் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ரோல் பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ இந்த ரோல் பண்ணி வச்சது எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க எண்ணெயில். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம ரோலெல்லாம் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் உடனே நீங்கள் வந்து திருப்ப போடாது, நல்லா ஒரு பக்கம் நல்லா சவுந்து வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக திருப்பி போட்டு கொடுத்துடலாம். நம்ம சொன்ன ஒரு பக்கம் நல்லா வந்து வரட்டும், நல்லா ப்ரௌன் நிறமாக வரட்டும் அப்படிலாம் வர வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொஞ்ச நேரம் போட்டதுக்கப்புறம் லைட்டாக கரண்டி வச்சு நம்ம வந்து திருப்பி திருப்பி போட்டு விட்டுடலாம்.
கொஞ்சம் வேற என்ன நிறம் அடங்கி
இப்போ பார்த்தீங்களா, குழல் பணியாரெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ எண்ணெய்லாம் பாருங்கள், என்னாச்சு பாருங்க, எண்ணெய் இப்படி கொதிக்கிறதெல்லாம் அது அடங்கிருச்சு பாருங்க.
ஆ
அப்போ அடங்கிருச்சுன்னா இப்போ வந்து இது வெந்துச்சுன்னு அர்த்தம்.
பத பதப்புல இல்லை, உள்ள அடங்கிருக்கு.
பதப்பெல்லாம் வெந்த அடங்கிருச்சு பாருங்க எண்ணெயில். அதனால் kuzhal paniyaram நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து kuzhal paniyaramலாம் எண்ணெய் எடுத்து எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா வடித்து நம்ம வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம்.
அடங்கி என்ன எடுக்கிறது
இப்போ எண்ணெய்லாம் நல்லா வடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சவுண்டு கூட பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக சவுண்டெல்லாம் நல்லா பயங்கரமாக வருது பாருங்கள். இப்போ kuzhal paniyaramலாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ மீதி இருக்கிற குழலும் நம்ம வந்து இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
போடணும் காட்டு.
எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் கவனமாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த kuzhal paniyaram நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ kuzhal paniyaram ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
இந்தா இந்த கிணத்துல உடச்சி
இப்போ பாருங்கள், கையில் பாருங்கள், நம்ம இப்படி நொறுங்குன்னா அப்படி நொறுங்குது பாருங்கள். அதேமாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. சாப்பிடும்போது அதேமாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
எண்ணெய் நிறைய ஊற்றுறது எடுத்து
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எண்ணெயும் ரொம்பலாம் குடிக்கல, நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பசங்களுக்கு நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த பிஸ்கெட்டு இந்த மாதிரி கடையிலலாம் நீங்கள் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நீங்களே எங்கள் வீட்டில் இந்த மாதிரி அரிசி மாவு இருந்தானா செஞ்சு வைக்கலாம்.
செஞ்சு வச்சுக்கலாம்.
இது வந்து நீங்கள் வந்து இதே மாதிரி நீங்கள் செஞ்சு டப்பாவில் கூட நல்லா காற்று போகாத விதத்தில் நல்லா அடைச்சி நீங்கள் ஒரு மாதம் கூட நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்லாம்.
வரைக்கும் வச்சு சாப்பிடலாம்.
பசங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பிடிக்கும். பசங்களுக்கு நீங்கள் இதே மாதிரி இதே மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கீழே இருக்கிற பெல்லும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோலாம் உங்கள் ஃபோனுக்கு வரும், வந்து சேரும். கண்டிப்பாக எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.